வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அடுத்த ரெட்டியூர் என்னும் கிராமத்தில் தாங்க இன்றைக்கி நாம் வந்திருக்கோம். ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த சிவாலயத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோங்க.
சிவாய நமோ. ஓம் நம சிவாயம் சிவாய சிவாய சிவார்ப்பணம். அழகில் சோதியனம் வளர்த்தாழ்வான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் ஓம் சிவாய நமோ. ஓம் நம சிவாயம் சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம. ஓம் சிவாய. எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாய் கூட்டியோர் வெங்கையினால் மாஷனலிங்கம் பாசதரித்ர விநாசனலிங்கம் சாத்ரணமாமி சதா சிவலிங்கம். லிங்காசகம் இதம் புண்ணியம் ஏக் படே சிவசந்நிதௌ. ஓாய நம ஓம் ஓம் நம சிவாயம் சிவாய நம ஓம் நம சிவாயம் சிவாய நம ஓம்.
நான் தான் உங்களுக்கு சொல்ல இல்லை இல்லை, நீ
ஓம் சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஓம் சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாயம் சிவாய நம ஓம் நம சிவாயம் சிவாய நம ஓம் நம சிவாயம் சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம. ஓம் பரமேஸ்வராய உமாமகேஸ்வராய அருணாச்சலேஸ்வராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. என்னாட்டுடை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் சிவாய நம சிவாய நம. கொள்ளையிரும் இரவி போகும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே கல்லை மறுவா நெறி அளிக்கும் ஊரென்போம். திருவாசகம் சிவாய நம சிவாய நம.
நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய
நம. ஓம் தென்னாட்டுடை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம்
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாயம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாயம் சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய
பரபிரமேஸ்வராய உமாமகேஸ்வராய அருணாச்சலேஸ்வராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நம. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலவாகிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய.
சிவாயம் சிவாய நம ஓம். ஓம் ஓம் நம சிவாயம் சிவாய நம.
வாங்கன்னா அரிது, சரியா? நம்ம ஊர்ல இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம வந்து கொடுத்து வச்சுக்கணும். இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும், சரியா? மற்ற இடத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்னாடி நம்மளும் வந்துட்டு இதுக்கு முன்னாடி நம்மளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நந்திக்கு மட்டும் தான் பூஜை பண்ணியிருந்தோம். உங்களுடைய தயவால எல்லாருடைய உதவியால பிரதோஷமூர்த்தி வந்துட்டாரு. பிரதோஷமூர்த்திக்கு இப்போ நம்ம அபிஷேகம் சேர்ந்து பண்றோம். அதனால கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அதனால வந்து நீங்க யாரும் சங்கடப்பட வேணாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கணும்னா பெரிய சிதம்பரம் தான் போகணும், நடராஜ சன்னதிக்கு தான் போகணும். அந்த சன்னதியில் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே வந்து சின்ன சிதம்பரமாக இருக்குது. இதை வந்து நீங்கள் பூஜிச்சிங்கனாக்கா எல்லா ஆலயத்திலையும் நம்ம வழிபாடு பண்ண ஒரு நிகழ்ச்சி நமக்கு கிடைக்கும், சரியா? அதனால ஆலயத்துக்குன்னு வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருந்து இறைவனை மட்டும் மனசால நினைங்க. நமக்கு என்ன வேணுன்றதை மட்டும் சாமி கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு சாமி பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும், சரிங்களா? யாருக்கு துணை சாமியை வந்து வணங்கிட்டேன் ரொம்ப துன்பம் வருது அப்படின்னா கண்டிப்பா சிவனை வழிபாடு பண்ணா துன்பங்கள் வரும், அதிகப்படியான துன்பங்கள் வரும். இங்க வந்துட்டு சாமி இங்க வந்த பிறகு எனக்கு ரொம்ப துன்பம் வருது, கண்டிப்பா வரும். சிவன் வந்து மற்ற சாமி மாதிரி எடுத்தோடனே கேட்டோன்னே கொடுக்குற சாமி கிடையாது, சரியா? நம்மளை வந்து சோதனை பண்ணிட்டு தான் நமக்கு என்ன வேணுன்றதை கொடுப்பாரு. அதனால எடுத்த உடனே இங்க வந்துட்டான்டா சாமி, நமக்கு ஏகப்பட்ட துன்பமா இருக்குது, இந்த துன்பமே வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நீங்க பின்னாடி வந்து துன்பப்படுவீங்க. இப்போ வந்து துன்பத்தை அனுபவிச்சிட்டீங்கன்னா பின்னாடி வந்து உங்களுக்கு துன்பம் இல்லாத ஒரு இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். அதனாலதான் வந்து நம்ம வந்து சிவனை வழிபாடு பண்ணணும், சிவனை துதிக்கணும். எல்லா சாமியும் கும்பிடுங்க, வேணாம்னு சொல்லலை. உங்களுக்கு பிடிச்ச சாமிகளை கும்பிடுங்க. முக்கியமா வந்து சிவ வழிபாடு பண்ணாக்க நம்ம வந்து பூமியில பிறந்ததுக்கான ஒரு வாய்ப்பு, நன்றி கடனா சுவாமிக்கு நன்றி தெரிவிச்ச மாதிரி இருக்கும், சரிங்களா?
சிவக சிவனை வந்து நம்ம வணங்க ஆரம்பிச்சுனாவே சிவகதியை போய் சேர்ந்துடலாம். அட்லீஸ்ட் இந்த பிரதோஷ நாள்லயாவது வந்து சிவ வழிபாடு பண்ணோம்னா நமக்கு வந்து சிவகதி, அதாவது அடுத்த பிறவி நமக்கு கிடைக்காம இருக்கும். அதுதான் நமக்கு தேவை. சரிங்களா? நம்ம பிறவி எடுத்து எடுத்து துன்பங்கள்ல வந்து நம்ம வந்து படுறதை விட ஒரே ஒரு முறை சுவாமியை வந்து வழிபாடு பண்ணோம்னா அந்த துன்பத்தை வந்து நம்ம வந்து விடுபடலாம். அதுக்காக தான் நம்ம வந்து சிவ வழிபாடு பண்றோம். பிரதோஷம் வா மாசத்துல ரெண்டு பிரதோஷம் பண்றோம். அந்த பிரதோஷம் ஏன் பண்றோம்னா நம்ம வந்து செய்யற துன்பங்கள் பாவங்கள்லாம் வந்துட்டு இந்த பிரதோஷ நாள்ல வந்தா குறையும் அப்படின்றதுனால தான். நம்ம செஞ்ச பாவம் போயிடும்னு சொல்லக்கூடாது, குறையும், அவ்வளவுதான். நீங்க வந்து செய்யற துன்பத்தை குறைச்சினா நல்லது, இன்னும் புண்ணியம் கிடைக்கும். சரிங்களா? இந்த முக்கியமான நாள்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன் சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா யாருக்காவது தெரியுமா? சனி பிரதோஷம் ஏன் முக்கியமானது யாருக்காவது தெரியுங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க. சனி பிரதோஷம் ஏன் நம்ம முக்கியத்துவமா கும்பிடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசுரர்களும் தேவர்களும் நம்மளை போன்ற மனிதர்களும் வாழ்ந்த எல்லாருமே ஒன்னா வாழ்ந்த காலத்துல இந்த பாற்கடை க பாற்கடலை கடையும் போது நச்சு வெளியே வந்துடுது இல்லையா? சர்பத்தை வந்து நச்சு வெளியே வந்துடுது. அப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த சுவாமி கிட்ட போயிட்டு பிரார்த்தனை வச்சு அந்த விஷத்தை வந்துட்டு சுவாமி வந்து ஏத்துக்கிறார். அந்த நாள் தான் பிரதோஷ நாள். அன்னைக்கு நடந்த தினம் சனிக்கிழமை. அதனால தான் வந்து சனி பிரதோஷம் ரொம்ப முக்கியமா நம்ம வந்து வழிபாடு பண்றோம். அதுவும் ஏன் இங்க நாலரை ஆறுல நம்ம வழிபாடு பண்றோம், நாலரை மணிக்கு மேல ஒரு ஏழு மணிக்குள்ள ஏன் பண்றோம் அப்படின்னா, அந்த நேரத்துல தான் சுவாமியை வந்துட்டு அந்த விஷத்தை உட்கொண்டு மழக்க நிலையிலிருந்து எல்லாருமே வந்து சுவாமிக்காக வழிபாடு பண்ணி சாமியை அம்பாலும் சேர்ந்து சாமியை வந்து முழிக்க செய்யறாங்க. அந்த நேரத்துல வந்து சுவாமியை வந்து மூச்சிட்டு எல்லாருக்குமான அந்த தோஷத்தை வந்து போக்குறாரு. எல்லாருமே நல்லபடியா வாழணும், அந்த இது பாவத்தை நான் ஏத்துக்கிறேன், உங்களுடைய துன்பத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏத்துக்கிறார். அந்த நேரம் தான் வந்துட்டு நாலரை டு ஆறரை. அதனாலதான் அந்த நேரத்துல நம்ம கோவிலுக்கு வந்தோம்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம என்ன சிந்திக்கிறோமோ அந்த சிந்தனை நமக்கு கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பிரதோஷம் இல்லைனாலும் ஒரு பிரதோஷம் நம்ம கிடைக்கிற நம்ம நினைக்கிற அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓம் சிவாய நம. இப்போ வந்து அர்ச்சனை பண்ணுவோம், யாரும் பேச வேண்டாம். மனசுள்ள மந்திரம் சிவா மந்திரம் மட்டும் சொல்லுங்க. நாங்க அர்ச்சனை பண்ணும்போது சிவ மந்திரம் நீங்க சொல்லிக்கங்க. சரிங்களா? சிவாய நம. சுவாமி வந்துட்டு அர்ச்சனை பண்ணி தீப அந்த வந்து நச்சு வெளியான உடனே அனல் வந்து இப்ப நம்ம கற்பூரம் ஏத்திட்டு எவ்வளவு தூரம் நம்ம நிக்கிறோம்? கற்பூரம் கிட்ட நிக்கிறோமா? நிக்க முடியாது இல்லையா? அந்த பாற்கடல் உள்ள அந்த நச்சு வெளியான நச்சு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவ்வளவு அனல் பறக்குமா. அவ்வளவு நச்சினுடைய அந்த அனல் வந்து அவ்வளவு பெருசா இருக்குமா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பாற்கடலை வந்து அசுரர்களும் தேவர்களும் இந்த பக்கமும் அந்த பக்கம் மூணு பக்கம் அந்த வலம் வந்துடுறாங்க இல்லையா? அதுதான் அதனுடைய தத்துவம். சரிங்களா? சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம.